செடியாய வல்வினைகள் தீர்க்கும் திருமாலே, நெடியானே வேங்கடவா நின் கோயிலின் வாசல், அடியாரும் வானவரும் அறம்பயிரும் கிடந்தியங்கும் படியாய் கிடந்து உன் பால்வாய் காண்பேனே. இன்றைய பதிவில் வரக்கூடிய தமிழ் வருஷ பிறப்பு விஸ்வாவசு வருஷம். இந்த விஸ்வாவசு வருஷத்திய வருஷ பலன்களை பற்றி பார்ப்போம். விஸ்வாவசு என்றால் விஸ்வம் என்றால் உலகம், வசு என்றால் நிறைவு. விஸ்வாவசு என்றால் உலக நிறைவு என்று பொருள். ஆகவே உலகம் முழுவதும் நிறைவான அமைதி நிலவுவதற்காக இடைக்காடர் என்ற சித்தர் வைத்த பெயர்தான் விஸ்வாவசு என்ற தமிழ் பெயர். அதாவது உலக நிறைவு என்பதன் பொருள் அது. மங்களகரமான விஸ்வாவசு வருஷம் கும்பலக்னத்திலே பிறக்கிறது. கும்பலக்னம் என்பது கும்பம் என்றாலே பொதுவாக கலசம், கலசம் என்று சொல்லக்கூடிய லக்னத்திலே பிறக்கிறது. மிக மிக உத்தமமான லக்னம். அடுத்து இந்த வருடம் இரண்டு பெயர்ச்சிகள், ஒன்று குரு பெயர்ச்சி, அடுத்து ராகுகேது பெயர்ச்சி. இந்த இரண்டு பெயர்ச்சிகள் இருக்கிறது. திருக்கணிதப்படி ஏற்கனவே சனி பெயர்ச்சி முடிந்து விட்டது. வாக்கியப்படி அடுத்த மார்ச் மாதம் தான் உங்களுக்கு சனி பெயர்ச்சி. இருந்தாலும் திருக்கணிதப்படி என்பது வானிலை ஆராய்ச்சியின் மையமாக கொண்ட அந்த பெயர்ச்சி தான் திருக்கணித பெயர்ச்சி. அந்த திருக்கணித பெயர்ச்சி சென்ற மாதமே முடிந்து விட்டது. இந்த வருடத்துல குரு பெயர்ச்சி, ராகு பெயர்ச்சி இரண்டு மட்டுமே. ஆக குரு பகவான் இந்த வருடம் மூன்று ராசிகளே சஞ்சாரம் செய்கிறார். பொதுவாக குரு பகவான் மூன்று ராசிகளே சஞ்சாரம் செய்தால் அந்த வருடத்திலே கொள்ளை நோய்கள், அதன் பிறகு போர் பீதிகள் ஆகியவெல்லாம் ஏற்படும் என்றிருக்கிறது. ஆக பீதிகள் ஏற்படும், இருந்தாலும் குருவுடைய அருளினால் அதற்கான நல்ல தீர்வும் கிடைக்கும். இந்த பெயர்ச்சியின் அடிப்படையாக வைத்தும் ராஜா சூரியன் என்பதை அடிப்படையாக வைத்தும் வரக்கூடிய வருடம் எப்படி இருக்கிறது என்று இனி பார்ப்போம். அவிட்டம் மூன்று நான்கு பாதங்கள், சதயம் பூரட்டாதி ஒன்று இரண்டு மூன்று பாதங்களிலே பிறந்த கும்பராசி அன்பர்களே, கும்பராசியிலே பிறந்தவர்களுக்கு கடந்த காலங்களிலே உங்களுக்கு ஜென்ம சனி இருந்து வேலைப்பளு அதிகமாக இருந்தது. எவ்வளவு முயற்சி செய்தாலும் காரியங்கள் நடைபெறாமல் இருந்தது. இந்த முயற்சிகள் எல்லாம் இனிமேல் மறுபடியும் செய்தால் நிச்சயமாக வெற்றி உங்களுக்கு காத்திருக்கிறது. உங்கள் ராசியை விட்டு முழுவதுமாக சனி பகவான் அகன்று விட்டார். உங்கள் ராசிக்கு இரண்டாம் இடத்திலே உங்களுக்கு சனி பகவான் வருகிறார். ஏழரை சனியின் கடைசி பாகம். பொதுவாக கடைசி பாகத்தில் சனி இருக்கும் போது நன்மைகளை செய்துவிட்டு செல்வார்கள் என்பது பொது விதி. அதன்படி இனிமேல் குடும்பத்தில் சுபகாரியங்கள் நடக்கும், சந்தோஷத்தை ஏற்படுத்தி கொடுக்கும். புதிய தொழில் முயற்சிகளை செய்யலாம், அதில் நீங்கள் வெற்றியை பெறுவீர்கள். இதுவரை உங்கள் ராசிக்கு நான்காம் இடத்தில் இருந்த குரு பகவான் பதினான்கு ஐந்து ரெண்டாயிரத்தி இருபத்தி ஐந்து முதல் உங்கள் ராசிக்கு ஐந்தாம் இடத்திற்கு வருகிறார். ஆகவே உங்கள் ராசிக்கு ஐந்தாம் இடத்திலிருந்து சிறப்பு பார்வை உங்கள் ராசியை பார்வையிடுகிறார். இதுவரை நீங்கள் செய்த பிரார்த்தனைகளுக்கெல்லாம் இனிமேல் நல்ல பலன்களை ஏற்படுத்தி கொடுக்கும்.
அதன் மூலமாக சந்தோஷத்தை அடைவீர்கள். இதுவரை இருந்த ஆரோக்கிய குறைவுகளுக்கு நீங்கள் செய்ய சாப்பிட்ட மருந்துகளுக்கு இனிமேல் மருந்து நல்லா வேலை செய்யும். அதன் மூலமாக நல்ல ஆரோக்கியத்தை அடைவீர்கள். குடும்பத்தில் சுபகாரியங்கள் நடக்கும். உங்களுடைய குழந்தைகள் நல்ல முன்னேற்றத்தையும் யோகத்தையும் பெறுவார்கள். தாய் தந்தையர்களுக்கு இருந்த ஆரோக்கிய குறைவுகளுக்கு நல்ல மருத்துவம் கிடைத்து அவர்களும் நல்ல ஆரோக்கியத்தை அடைவார்கள். இரண்டாம் இடத்திலே சனி பகவான் இருந்தாலும் குருடைய வீடாக இருக்கிறது. ஆகவே குடும்பத்தில் சுபகாரியங்கள் நடக்கும். புதிதாக வீடு மனை வாங்கி கிரகப்பிரவேசம் செய்யக்கூடிய அந்த நல்ல சூழ்நிலைகள் உருவாகும். குடும்பத்திலே அமைதியான சூழ்நிலைகள் உருவாகும். உத்தியோகஸ்தர்களுக்கு பதவி உயர்வு கிடைக்கும். வெளிநாடு செல்ல விரும்புபவர்களுக்கு வெளிநாட்டு வேலை வாய்ப்புகள் கிடைக்கும். வெளிநாடு சென்று படிக்க விரும்புபவர்களுக்கும் நிச்சயமாக அதற்குரிய முகாந்திரம் தெரியும். அதற்காக நீங்கள் முயற்சிகளை செய்யலாம். உத்தியோகஸ்தர்கள் பதவி உயர்வு காரணமாக வெளிநாடு அல்லது வெளியூர் செல்வதற்கான வாய்ப்புகள் இருக்கும். மேலும் அவர்கள் இதுவரை நீங்கள் செய்த வேலைகளுக்கு கொடுத்த சம்பளத்தை விட இனிமேல் அதிக சம்பளம் உங்களுக்கு கிடைக்கும். அதாவது சம்பள உயர்வு நிச்சயமாக இந்த வருடம் காத்திருக்கிறது. உங்கள் ஆரோக்கியத்திலும் நன்றாகவே இருக்கும். குழந்தைகளுடைய ஆரோக்கியம் நன்றாகவே இருக்கும். இந்த வருடம் திருமணமாகாதவர்களுக்கு திருமணம் நிச்சயமாக கடை நிச்சயமாக நடைபெறும். இந்த வருடம் கடந்த காலங்களில் எவ்வளவு முயற்சி செய்தும் திருமணம் ஆகாமல் இருந்தது. இந்த வருடம் நிச்சயமாக திருமணம் கைகூடும். நல்ல குருபலம், அதாவது முழுமையான குருபலம் இருக்கிறது. அதாவது கும்பராசியிலே பிறந்து கடந்த ஐந்து வருடங்களாக வரன் தேடியும் கிடைக்காதவர்களுக்கு இந்த வருடம் நிச்சயமாக நல்ல வரன் கிடைக்கும். அதன் மூலமாக நீங்கள் சந்தோஷத்தை அடைவீர்கள். உறுதியாக திருமணம் வெகு வெகு விமர்சையாகவே நடக்கும். இந்த வருடம் குழந்தை பாக்கியம் இல்லாதவர்கள் குழந்தை பாக்கியம் கிடைக்கும். கடந்த காலங்களில் மருத்துவம் செய்தும் குழந்தை பாக்கியம் இல்லாமல் இருந்தது. இந்த வருடம் மருத்துவமே செய்ய தேவையில்லை, தானாகவே குழந்தை உருவாவதற்கான வாய்ப்புகள் இருக்கிறது. தடபுடலாக நீங்கள் சீமந்தம், வளைகாப்பு போன்றவற்றை செய்து கொள்ளலாம். அதன் மூலமாக சந்தோஷத்தை அடைவீர்கள். புதிய வாகனத்தை நீங்கள் மாற்றிக்கொள்ளலாம். இந்த வருடம் புதிதாக வீடு மனை வாங்கலாம். அதற்கான முயற்சிகளை செய்யலாம். அதற்காக கடன் தொகை உங்களுக்கு கிடைக்கும். அது முக்கியமாக கடன் வாங்க விரும்பினால் ஐப்பசி கார்த்திகை மாதத்தில் உங்களுக்கு கடன் தொகை கிடைக்கும். அதை வைத்து புதிதாக வீடு மனை வாங்கக்கூடிய சூழ்நிலைகள் உருவாகும். பெண்களுக்கு நல்ல ஏற்றமும் முன்னேற்றமும் தருகின்ற ஆண்டாக இந்த ஆண்டு இருக்கிறது. உங்கள் கணவன்மார்களுக்கு சென்ற வருடம் குடும்பத்திலே நிறைய குழப்பங்கள் இருந்தது. சென்ற வருடம் தொழில் செய்யும் இடத்தில் நிறைய குழப்பங்கள் இருந்தது. அந்த குழப்பங்கள்லாம் இந்த வருடம் தீரப்போகிறது. முக்கியமாக பதினான்கு ஐந்து ரெண்டாயிரத்தி இருபத்தி ஐந்துக்கு பிறகு உங்கள் கணவன்மார்களுக்கு எதிர்பார்த்த நல்ல லாபங்கள் கிடைக்கும். உங்கள் கணவன்மார்களுக்கு தொழில் விருத்தி இருக்கிறது, ப்ரொமோஷன் இருக்கிறது. குழந்தைகளுக்கும் நல்ல யோகம் இருக்கிறது. மாணவர்கள் நல்ல மதிப்பெண்களை பெறுவார்கள். நல்ல கல்லூரிகளை இடம் கிடைக்க பெறுவார்கள்.
படித்த மாணவர்களுக்கு உடனடியாக கேம்பஸ் இன்டர்வியூ மூலமாக வேலை வாய்ப்புகள் கிடைக்கும். அதுவும் நல்ல வேலைவாய்ப்பு, உயர்ந்த சம்பளத்துடன் வேலைவாய்ப்புகள் கிடைக்கும். விவசாயிகளுக்கு நல்ல மகசூல் கிடைக்கும். நீங்கள் எதை பயிரிட்டாலும் நிச்சயமாக நல்ல மகசூல் கிடைத்து அந்த நல்ல பயிர்கள் விளைந்து அதில் நல்ல வருமானம் கிடைத்து நல்ல விலையும் கிடைத்து அருகில் இருக்கின்ற விவசாய நிலத்தையும் வாங்கக்கூடிய அளவுக்கு உங்களுக்கு முன்னேற்றத்தை ஏற்படுத்தி கொடுக்கும். விவசாய நிலத்தில் ஒரு சிறு இடத்தில் நீங்கள் வீடு கட்ட விரும்பினால் அதில் வீடு கட்டவும் நீங்கள் முயற்சிகள் செய்யலாம். அது நல்லபடியாக நடக்கும். வயதானவர்கள் நல்ல கஷேத்திரங்களுக்கு சென்று நீங்கள் தெய்வஸ்தலங்களை சென்று யாத்திரைகள் சென்று நல்ல தரிசனம் கிடைக்க பெறுவீர்கள். அதன் மூலமாக உங்கள் குடும்பமும் நீங்களும் விருத்தி அடைவீர்கள், சந்தோஷத்தை அடைவீர்கள். இந்த வருடம் உங்களுக்கு எதிரி ராசியான சிம்மத்துக்கு அதிபதியான சூரியன் உங்கள் ராஜாவாக இருக்கிறார். ஆகவே இந்த வருடம் கும்பராசியிலே பிறந்த ஆதாயம் எட்டு பங்கு, விரயம் பதினான்கு பங்கு. விரயம் அதிகமாக இருக்கிறது. இருந்தாலும் உங்கள் ராசி குருவுடைய பார்வை இருப்பதனால் நிச்சயமாக அந்த விரயங்கள் எல்லாம் சுப விரயமாகவே இருக்கும். அதன் மூலமாக சந்தோஷத்தை அடைவீர்கள். நீங்கள் கடன் எதிர்பார்த்தாலும் ஐப்பசி கார்த்திகையில கடன் கிடைத்து அதன் மூலமாக உங்களுடைய பொருளாதாரம் மேம்படும், சந்தோஷத்தை ஏற்படுத்தி கொடுக்கும். இஎம்ஐ கட்டுவதற்கு ஏற்ற வருமானம் உங்களுக்கு கிடைக்கும். இந்த வருடம் நீங்கள் செய்ய வேண்டிய பரிகாரமாக என்னதான் இருந்தாலும் உங்களுக்கு ஏழரை சனி நடந்து கொண்டிருக்கிறது. ஆகவே சில கால தாமதங்கள் ஆகும். அதாவது எந்த காரியத்தை ஆரம்பித்தாலும் சிறு தாமதமாகும். ஏழரை சனி நடந்தாலும் சிறு தாமதமாகும். அந்த தாமதத்திலிருந்து விலகுவதற்காக ஒரு முறை திருநள்ளாறு சென்று அங்கே சனி பகவானை வணங்கிவிட்டு வர வேண்டும். அந்த சனி பகவானை வணங்குவது நீங்கள் வெள்ளிக்கிழமை ஒரு தரிசனம், சனிக்கிழமை இரண்டு ஒரு தரிசனம் என்று இரண்டு முறை தரிசனம் செய்து சனி பகவானை வணங்குவது மிகவும் சிறப்பானது. மேலும் நீங்கள் இருக்கின்ற ஊரிலேயே பிரதி சனிக்கிழமை என்று சனி பகவானுக்கு நல்ல தீபம், ஆஞ்சநேயருக்கு நெய் தீபம் வைத்து விட்டு வாருங்கள். ஒரு சனிக்கிழமை என்று ஆஞ்சநேயருக்கு சகலவிதமான அபிஷேகங்களும் செய்து வஸ்திரத்தை, புது வஸ்திரத்தை அணிவித்து விட்டு வாருங்கள். அதன் மூலமாக சிறப்பான அந்த தெய்வ அனுகிரகம் கிடைத்து இந்த வருடம் முழுமைக்கும் எழுபத்தைந்து சதவீத நன்மைகளை பெற்று உலக நிறைவு என்று சொல்லக்கூடிய இந்த விசுவாச வருஷம் நிறைவான புகழையும் சந்தோஷத்தையும் பெறுவீர்கள் என்பது உறுதி.